தடைகளை எல்லாம் போக்கி நமக்கு அருள் பாலிக்கக்கூடிய விக்னேஸ்வரராக இருக்கக்கூடிய விநாயகருடைய சதுர்த்தி விழா இன்று. விநாயக சதுர்த்தி என்பது விநாயகரினுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதாக அமைந்திருக்கக்கூடியதாகும். ஆவணி மாதத்திலே வருகின்ற வளர்பிறை சதுர்த்தி தினமான இன்று விநாயகருடைய பிறந்த தினம் என்ற வகையிலே இந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. அப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தி விழாவிலே இதோ இங்கு நாம் கோவை மாநகரிலே அமைந்திருக்கக்கூடிய புலியகுளம் ஆசியாவிலேயே மிக உயரமான விநாயகர் சிலையாக அமைந்திருக்கக்கூடிய புலியகுளம் முந்தி விநாயகரைத்தான் தற்பொழுது நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதுவும் அற்புதமாக நடைபெறுகின்ற பாலாபிஷேகத்திலே இதோ இங்கே முந்தி விநாயகர் விக்னங்களையெல்லாம் தீர்க்க முந்தி ஓடி வரக்கூடிய விநாயகனாக முந்தி விநாயகனாக இதோ இங்கே இந்த தொந்தி விநாயகனுடைய அற்புதமான பாலபிஷேகத்தை நாம் இங்கே கண்டுகளிக்கின்றோம். விநாயக பெருமானுடைய இந்த சதுர்த்தி நாளிலே விநாயகனை நாம் பணிந்து வணங்கி நம் வாழ்விலே இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் எல்லாம் நீங்கி விநாயகனுடைய நல் அருள் நமக்கு நிறைவதாக, செல்வச் செழிப்பு ஏற்படுவதாக, கல்வி தனம் தானியம் பொருள் என்று அனைத்தும் நிறைவதாக இதோ இங்கே விநாயகனை வழிபாடு செய்து சந்தனத்திலே நடக்குகின்ற இந்த அபிஷேகத்திலே சந்தான பிராப்தி உண்டாக விநாயகப் பெருமான் அருள் புரிவாராக என்ற வகையிலே இதோ இங்கே நாம் முந்தி விநாயகரை இந்த விநாயகர் சதுர்த்தி நன்னாளிலே வணங்கி விநாயகரனுடைய நல்லருளை பெறுவதற்காக எல்லாம் வல்ல இறையருளாக விளங்குகின்ற விநாயகப் பெருமானை பணிவோமாக. எல்லாம் வல்ல இறைவனுடைய நல்லருள் இந்த விநாயகர் சதுர்த்தி நாளிலே இந்த காணொலியை காணக்கூடிய அனைவருக்கும் புலியகுளம் முந்தி விநாயகரினுடைய நல்லருள் அமைவதாக விநாயகப் பெருமானை பணிந்து வணங்குவோமாக. இதோ இங்கே பல்வேறு கனிகளை மாலையாக கொண்டு நமக்கு கனிந்த உள்ளத்தோடு அருள்பாலிக்க காத்து கொண்டிருக்கின்றார் முந்தி விநாயகர். இன்று நாம் முந்தி விநாயகரனுடைய ஆலயத்திலே அருள் பெறலாம்.